அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். இன்று நாம் பார்க்கக்கூடியது இன்றைய நட்சத்திர பலன். நட்சத்திரம் என்பது 27 நட்சத்திரத்தில் இன்றைய நட்சத்திரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கும். சின்னதாக பார்க்கும், பெருசாக பார்க்கணுன்னா நீங்கள் தள்ளி விட்டுட்டு போயிருவீங்க, என் முகத்தை கூட பார்க்க மாட்டீங்க. அதனால் சின்னதாக பார்க்கறதுனால யோகமான நட்சத்திரமாக இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை நாம் சிறப்புடன் இருப்போம். 27 நட்சத்திரமும் யோகம்தான். 27 இது நல்ல யோகமாக இருக்கிறது. இன்றைய பொழுது வியாழக்கிழமை ஆடி 23. இன்றைய 23ஆம் தேதி நல்ல யோகத்தில் பிறந்தவர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். வாழ்க்கை முழுவதும் சிறப்பாக இருக்கணும்னா வியாழக்கிழமை யாரை வணங்கணும் அப்படின்னா தட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு வந்தால் சிறப்பாக இருக்கும். 8/8/2024 இன்றைய பொழுது உத்தர நட்சத்திரத்துக்காரா வந்து சிறப்பாக வாழக்கூடிய ஒரு தன்மை. உத்தரம் என்பது யாருடைய நட்சத்திரம் என்றால் சூரிய பகவானுடைய நட்சத்திரம். இந்த சூரிய பகவானுடைய நட்சத்திரத்தில் வாழ்ந்தால் சிறப்பாக இருக்கும். சூரியன் கிடக்க பவராக இருப்பாளாம் அவெல்லாம் அந்த இந்த உத்தர நட்சத்திரக்காரனா இருப்பான், சிரிக்க மாட்டான். இந்த நட்சத்திரத்துக்காரர்களுக்கு அப்படி பவர் உண்டு. அட கணா கணா கணான்னு பேசுவான். நல்ல சிறப்பாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த நட்சத்திரம். நட்சத்திரம் அதுவாக இருந்தாலும் இன்றைய சந்திராஸ்தமம் பார்க்க வேண்டும் அல்லவா? இன்றைய சந்திராஸ்தமம் யாருடைய சந்திராஸ்தமம் என்று பார்த்தால் சந்திரனுடைய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி சந்திரன். அவளுடைய சந்திராஸ்தமம் இன்றைய தினம். இன்றைய சதுர்த்தி தினமானது மத்தியானம் 11:30 மணி வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு பஞ்சமி திதி வந்துடுது. இந்த பஞ்சமிங்கிறது ஒரு சிறப்பான பஞ்சமியாக அமைகிறது. அதே போல் நாகபஞ்சமி அடுத்த நாள் வர்றது, அதை பற்றி நாளைக்கு பார்ப்போம். ஒரு விசேஷமான நாளாக இன்றைய பொழுது அமையட்டும். இன்றைய பொழுது எல்லோருக்கும் சிறப்பாக இருக்கட்டும். வணக்கம். நாளை சந்திப்போம்.